தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்த அண்ணன் Thangathurai, குட்டிமணி, ஜெகன் போன்றோரும் அந்த விடுதலை இயக்கங்கள் சார்ந்து தேசிய விடுதலைக்காக உழைத்தவர்கள். Thangathurai அண்ணனுடைய இறுதி நாட்களில் நீதிமன்றத்திலே வைத்து நீதிவான் கேட்டார், உங்களுடைய கருத்து என்ன? அதற்கு Thangathurai அண்ணன் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல, எங்கள் மக்கள் மீது புரியப்படுகின்ற இன வன்முறைகளுக்கு எதிராக எங்கள் மக்கள் மீது நீட்டப்பட்டிருக்கிற துப்பாக்கிகளை எதிர்கொள்வதற்காக நாங்கள் தவிர்க்க முடியாமல் இந்த ஆயுதங்களை தூக்குகிறோம் என்று நீதிமன்றத்தில் பகிரங்கமாக சொன்ன ஒரு தலைவர். வரலாற்றிலே அது ஒரு மிக கருப்பொருளாக, முக்கிய பொருளாக எடுக்கப்படுகிறது. மலருகின்ற தமிழீழத்தை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய கண்கள் அதை பார்க்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காகத்தான் அண்ணன் Thangathurai அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்தார்கள். மிக மோசமான, உலகத்திலே எந்த ஒரு மனித குலமும் எதிர்கொள்ளாத மிகப்பெரிய கொடுமையை, வன்முறையை சந்தித்தவர்கள் எங்கள் தலைவர்கள், எங்களுடைய மக்கள். குட்டிமணி, Thangathurai இவர்களுடைய காலம் வெளியிலே தெரியாது. ஆனால் அதே போல படுகொலைகளை இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் நாங்கள் சந்தித்தவர்கள். ஆகவே ஒரு தொடர்ச்சியான இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட இனமான நாங்கள் இன்று கொக்குத்தொடுவாயிலும் செம்மணியிலும் சம்பூரிலும் திருகோணமலையிலும் நாங்கள் மனித எலும்புக்கூடுகளாக எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம்.